விட்டு போறேன், விட்டு போறேன் அப்படி சொல்றியா? அப்படிதானே சொல்ற?
நிதிஷ் விட்டு போனா நிதிஷ் போட்டா.
அம்மா தனியா இருக்குங்க, பரவாயில்லையா?
பரவாயில்ல. அம்மா அதான் இந்த ஃபோன் லைட் இருக்கு, வே light, phone light, kitchen light எல்லாம் இருக்கு. அப்புறம் என்ன?
நான் விட்டு போறேன்ற.
பயமா தானே, பயமால இருக்காது. பேய் வர கொஞ்சம் வீட்டுல.
வராதா?
அது போயிட்டு வாமா.
போயிட்டு போயிட்டு.
நக நகண்டா. என்ன கேட்க சொல்லுங்க.
நல்லா இருக்கா நிரஞ்சன்? நல்லா இருக்கா கோபி? சூப்பரா இருக்கா? வீட்டுக்காக சாமான் தேய்க்கிறார். ஏய், அம்மா வேற பண்ணாதடா, சீன் பண்ணாதடா. தேய்க்கிறது வாரத்துக்கு ஒரு நாள், அது மாசத்துக்கு ஒரு நாள் ஆயிடுச்சு. இப்ப சீன் போடு பையன். தேய்ச்சி முடிச்சியா? ஒருத்தர் பொம்மை சேனல் பார்த்துங்கிறாரு. நிரஞ்சன், ஆ? புஷ்பான் புஷ்பான் இல்லப்பா, அது அது இது போல. ஆ, பொற பொற பொறன்னு வரும் அது. புஷ்பானம் கிடையாது. ஆ. எதுப்பா? போட்டோ பட்டாசுனா தெரியும். நீ எத்தனை போட்டோ பட்டாசாப்பா?
வேணாம்.
தப்பாஸ் வாங்கியிருக்கேன் பாருங்க. காட்டு தப்பாஸ் காட்டு. ஏ, தப்பாசு. அது என்னதுடா? சுசுரத்திடா, சுசுரத்தி. ஆமா, இது இல்ல, சுசுரத்தி. இதுவே இல்லை அது. கட்டு பென்சில் பாக்ஸு.
இது.
இல்லை, புஷ்பானம். இது புஷ்பானமா? சங்க சக்கரம் அது. காலா? சரி சரி.
ஆனா முடிஞ்சிச்சு.
அதான் முடிச்சு. அதான் இங்கே எத்தனை தீபாவளி தான். துப்பாக்கி வரணும்னு நினைக்கிறோம்.
இதை எடுத்து இதுல போடுறது.
ஆ.
ஆனா இது பிக்கணும்.
விற்கணும்ல.
பிச்சுட்டு உங்க டப்பா.
ஏ சாய்மா, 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 வாடி, வாடி, வாடி. இந்த மழையில கடைக்கு போயிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும். பார்த்து வாப்பா, உள்ள வா வா. ஆமாங்க, ஆமாங்க. என்னவா நிதிஷ் உட்காருப்பா. ஏன் வர மாட்டான் நிதிஷ்?
அம்மா நிதிஷ.
ஆமா, வயிறு கஷ்டம்.
அம்மா.
ஆ.
கீழே வீடியோல பார்த்துக்கலாம்.
ம் ம் அதான் தூக்கி நான் கொண்டாடா வீக் ஆயிட்டு ஆள் ஒரு டல் ஆயிட்டுது.
பயம்.
பயம் பயம். இதுதான் வீட்டு சரடி. யாரெல்லாம் பாக்குறீங்க தீபாவளிய?
ஏ சரி.
அனைவருக்கும் ரொம்ப வணக்கங்க. நாங்கள் இப்போ கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
நேற்று இன்றைக்கி செம்ம செலிப்ரேஷன். நேற்று தீபாவளி செலிப்ரேட் பண்ணோம். இன்றைக்கி வந்து வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதத்துக்கு வந்து நோன்பு கயிறு நாங்கள் வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே கலசம் வச்சுருப்பாங்க அம்மனுக்கு. அதை அங்கே படைச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து விளக்கேற்றுவாங்க. ஸோ எங்கள் வழக்கம் அந்த மாதிரி. எங்கள் அம்மா வீட்டில் வந்து வீட்டிலேயே கும்பிடுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சில வழக்கம் இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி வீட்லேயா இல்லைனா கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் கும்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் ஃபேமிலியாக ஹாப்பியாக ரெடி ஆகிட்டோம். ஸோ எல்லாமே புது ட்ரெஸ் போட்டு ஹாப்பியாக கிளம்பிட்டோம். உங்களுக்கு எப்படி தீபாவளி போச்சு, வரலட்சுமி விரதம் எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பாருங்கள். ஆனால் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.